Hi friends, welcome back to my channel Annai Homes and Enterprises. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சைட் பார்த்தீங்கன்னா தாம்பரத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அவுட்டர் ரிங் ரோடுக்கு பக்கத்தில் தாங்க நம்ம சைட் இருக்குது. நல்ல டெவலப்பான ஏரியாங்க. ஒரு பக்கம் ஸ்கூல் காலேஜஸ்னு, இன்னொரு பக்கம் அப்பார்ட்மெண்ட்ஸ் டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. புதிய கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் நிறைய இருக்க கூடிய பகுதி தாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப சேஃபாக இருக்கணும், ரொம்ப கிட்டவே எல்லா வசதியும் இருக்கணும், போக்குவரத்து எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப குறைந்த விலையில பிளாட்ஸ் தாம்பரம் தேடி தாம்பரம் சைடில் தேடிட்டு இருக்கீங்களா? உண்மையிலே உங்களுக்கான நச்சுன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. பொறுமையா பாருங்க கடைசி வரைக்கும். எல்லா விவரமும் நம்ம சைட்டை பத்தி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றோம். நம்ம சைட் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா தாம்பரம் பக்கத்துல தர்காஸ் ஆர்சிஎம் ஸ்கூல் பக்கத்துல தாங்க இருக்கு. இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு புள்ளி மூணுன்னு எழுநூத்தி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்ல டோட்டலா ஏழு பிளாட்ஸ் அவைலபிளா இருக்குங்க. நமக்கு வண்டலூர், கிளாம்பாக்கம், தாம்பரம், மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இப்படி எல்லாமே ரொம்ப கிட்டவே நம்ம சைட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் ரொம்ப எளிய முறையில் இருக்குங்க. பிளாட்ஸோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்ல அமைஞ்சிருக்குங்க. சிஎம்டிஏ அப்ரூவ்டான பிளாட்டுங்க. இங்க குடிக்க தண்ணியும் அவ்வளோ அருமையா இருக்குங்க. நம்ம பிளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand four hundred rupees per square feet தாங்க. இவ்வளோ லோவஸ்ட்ல, அதுவும் நம்ம வெல் நோன் சென்னை ரொம்ப ஃபேமஸான ஹார்ட் சிட்டிக்குள்ள எல்லாருக்கும் ரொம்பவுமே ஈஸியாக தெரிஞ்ச நம்ம தாம்பரத்தில் இந்த ப்ரைஸில் பிளாட் வாங்குறது கடவுள் நமக்கு கொடுக்குற நல்ல சான்ஸுங்க. எல்லாருக்குமே நிலையான முதலீடுனா அது லேண்டு தாங்க. அந்த நிலையான முதலீடுன்றது ஆசையா இருக்கக்கூடாதுங்க. அந்த ஆசை நிலைச்சிருக்குமா அப்படின்னா அது கண்டிப்பா இல்லைங்க. ஆனா நம்ம அன்னை ஹோம்ஸ்ல பிளாட்ஸ் வாங்குறவங்களுக்கு கால காலத்துக்கும் நிலைச்சு இருக்க மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சைட் சுத்தி எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் கொடுத்துடுங்க. ஸ்டே டியூண்டா இருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சவங்க உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சீக்கிரமா நம்ம சைட்டை வந்து பார்த்து புக் பண்ணிடுங்க. மறக்காம வரும்போது நம்ம வீட்டோட மகாலட்சுமிகளையும் கூப்பிட்டு வந்துடுங்க. மகாலட்சுமின்றது நம்ம அம்மா, நம்ம ஒய்ஃப், நம்ம சிஸ்டர், ஏன் நம்ம பொண்ணா கூட இருக்கலாம். இப்படி யாரா வேணாலும் இருக்கலாம். இந்த பிளாட்டை நாங்க உங்களுக்கு பெஸ்டான ப்ரைஸா பண்ணி தரோங்க. Thanks for வாட்சிங்.